VITHAIGAL IYAKKAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை தினமும் பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு நம்ம அண்ணன் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
ஓகே, இப்போ என்னன்னா உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். ஒரு மனுஷன் வந்து ஒத்தையில கடந்து போராடுறாரு, நம்ம வந்துட்டு நம்ம வாக்கெல்லாம் திருட பாக்குறாங்க, இதெல்லாம் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நீங்க ஆப்போனண்டாவே பேசிட்டு இருக்கீங்களே, என்ன? ஆ
இல்ல, அந்த மனுஷனுக்கு வந்து கொஞ்சமாவது புத்தின்னு ஒன்று இருக்கணும். புத்தின்னு கொஞ்சம் இருந்திருந்தா அந்த மனுஷன் வந்து உண்மையாகவே ஒரு முதல்வரை போல நடந்து கொள்வார். அதனால தான் நாங்கள் அவர் வந்து பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர் சொல்றோம். இப்போ நீங்க அந்த வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து கொஞ்ச நாளா அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
சில ஆதாரங்களையும் அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே வரிசையில இந்திய தேர்தல் ஆணையம் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களுமே அந்த வாக்காளர் தேர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த வாக்காளர் பட்டியலை வந்து மறுசீரமைப்பு பண்ணுது. ஏற்கனவே இறந்து போனவங்க அவர்களுடைய பெயர்கள் இருந்தால் நீக்கக்கூடிய வேலைகள். ஒரே நபருக்கு இரண்டு இடங்கள்ல வாக்காளர் அடையாள அட்டை இருக்கலாம், இரண்டு இடங்கள்ல அவர்கள் வந்து வாக்கு பதிவு செய்யக்கூடிய உரிமை இருக்கலாம். அதை கண்டறிந்து அதை நீக்குவது போன்ற பல வேலைகளை இன்றைக்கு இந்த இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருது.
ம்
அதுல பல குளறுபடிகள் இருக்கலாம், மாற்று கருத்து கிடையாது. அதை நம்ம ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்தையோ அல்லது தேர்தல் ஆணையத்தையோ அணுகும்போது நிச்சயம் அவர்கள் வந்து அதை திருத்திக் கொள்வாங்க. அதுல எந்த விதமான சந்தேகம் மாற்று கருத்தும் இல்லை. அதே போலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்த இந்திய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குன்னாக்க வாக்காளர் மறுசீரமைப்பை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதாவது இந்த போலி வாக்காளர்களை நீக்க போறாங்க. ஒரே ஆளுக்கு இரண்டு இடங்கள்ல வாக்களிக்கக்கூடிய உரிமை இருந்தாக்க அதை நீக்க போறாங்க.
ம்
ஒரே முகவரியில பல பேர் இருப்பாங்க. அதாவது அந்த குடும்பத்துல ஒரு மூணு பேர் தான் இருக்கிறாங்கனாக்க அந்த அட்ரஸ்ல அந்த அட்ரஸ்ல ஒரு பத்து பதினஞ்சு பேரை வாக்காளராக இருப்பாங்க.
ம்
ஆனா ரியல் லைஃப்ல அவங்க இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
அது போன்ற போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கக்கூடிய வேலைகளை இந்திய தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கு.
ஓகே.
அது என்னவோ தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பேர் ஆபத்து, பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுது, மத்திய அரசு தேர்தல் ஆணையத்து கூட இணைஞ்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை அழிக்க பாக்குதுன்ற அளவுக்கு இந்த திமுக காரங்க இன்னைக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஆனா உண்மை நிலைமை என்னன்னாக்க, இன்னைக்கு இவங்க எதிர்க்கிறாங்கல்ல, இந்த வாக்காளர் மறுசீரமைப்பை நாங்க ஒத்துக்க மாட்டோம், இதை நாங்க தமிழ்நாடோடு சேர்ந்து ஓர் அணியில தமிழ்நாடே சேர்ந்து எதிர்ப்போம்னு இவங்க சொல்றாங்கல்ல, இதே குரூப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே திமுகவினுடைய அமைப்பு செயலாளருடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் அன்றைக்கு என்ன பண்ணார்னாக்க, அப்பொழுதைய தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த சந்தீப் சக்சேனாவை வந்து நேரில் சந்தித்து ஒரு மனு கொடுக்கிறாரு.
ம்
அதுல என்ன மனு கொடுக்கிறாருனாக்க, இந்த போலி வாக்காளர்களை நீக்குங்க, இந்த வாக்காளர் பட்டியலை மறுசீரமைப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுகவினுடைய ஆர் எஸ் பாரதி திமுக சார்பில் மு க ஸ்டாலின் சார்பில் போய் மனு கொடுக்கிறாரு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சிற்றரசு அவரு அண்ணா நகர் ட்ரிபிள் கேனு இந்த தொகுதிகளில் வந்து போலி வாக்காளருடைய பெயரை நீக்குங்கன்னு சொல்லிட்டு அவரும் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் இருக்குல்ல, அதுல வந்து போலி வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க, அந்த போலி வாக்காளர்கள்லாம் தேர்தல் ஆணையம் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் நாடினாரு.
இந்த போலி வாக்காளர்களை நீக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒசூர், ஹேப்பனப்பள்ளி, அப்புறம் தளி இந்த தொகுதி இருக்கு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த தொகுதிகளில் இந்த மூன்று தொகுதிகளிலும் போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீக்கணும்னு சொல்லிட்டு திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் ஒய் பிரகாஷ், பி முருகன் இந்த இரண்டு எம்எல்ஏக்களும் அன்றைக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மனு அளிச்சாங்க. அப்போ இன்றைக்கு நீங்க போலி வாக்காளர்களை நீக்குவதற்கு எதிராக பேசுறீங்கல்ல, அப்போ அன்றைக்கு நீங்க போலி வாக்காளர்களை நீக்க நீங்க எதுக்கு மனு கொடுத்தீங்க?
ம் ம் ம்.
அப்ப எதுக்கு இந்த இரட்டை வேடம் என்பதை நாங்க கேட்கிறோம்.
ஓகே.
அப்போ மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடமா? அப்போ பாஜக அரசு கொண்டு வருகிறது என்பதற்காகவே அந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரானது, இந்த தமிழ்நாடு மக்களுக்கு எதிரானது. நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்கன்னா அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? தமிழ்நாட்டை பாஜக அழிச்சிடும், தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் பாஜக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றீங்க.
ம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த தொடர்ச்சி. அது மட்டும் இல்லாம மாமல்லபுரத்துல ஒரு மீட்டிங் நேற்று வந்து நடந்துச்சு. அதுல மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடத்துறாங்க.
ம். ஓகே.
அதுல வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த தேர்தல் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் வரவழைச்சு மாமல்லபுரத்துல அங்க ஒரு பெரிய ஹோட்டல்ல பெரிய விருந்து கொடுத்து நம்ம வாக்குச்சாவடியை நாம எப்படியெல்லாம் வந்து கட்டமைக்கணும், எப்படிலாம் நம்ம இந்த வாக்கு முறை வாக்கு வந்து மறுசீரமைப்பு பண்றாங்களே அதை நம்ம எப்படி சரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுத்துருக்காரு நம்ம மு க ஸ்டாலின் சார். சரிங்க, மாமல்லபுரத்துக்கு இது வரைக்கும் திமுக சார்பில் என்னைக்குமே அவங்க வந்து கூட்டம் நடத்துனது இல்லையே, இப்ப எதுக்குடா புதுசா மகாபலிபுரத்துக்கு போறானுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் அங்க ஆறுதல் கூட்டம் நடத்தினாரு.
ஆமா.
இங் எங்கெல்லாம் விஜய்களினுடைய கால்கள் பயணிக்குதோ அங்கெல்லாம் திமுக பின்னாடியே வாழை புடிச்சு போயிடுவான். கோயம்புத்தூர்ல விஜய் ரோட் ஷோ நடத்துறாருன்னு சொல்லிட்டு நம்ம சின்னவர் சின்ன தத்தி போய் ஒரு ரோட் ஷோ நடத்தினா, இன்னைக்கு மாமல்லபுரத்துல அவர் ஆறுதல் கூட்டம் நடத்தினாருன்னு இவனுக்கு ஆப்போசிட்டா மாமல்லபுரத்துல போய் கூட்டம் நடத்துறாங்க. அப்போ விஜய் எங்கெங்கெல்லாம் போறாலும் பின்னாடி இவங்களும் கூட்டம் நடத்துவதற்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த கூட்டத்துல மு க ஸ்டாலின் என்ன பேசியிருக்காருனாக்க, நீங்கள் இந்த வாக்கு வந்து உறுதிப்படுத்தணும், இந்த வாக்கு வந்து நீக்கப்படக்கூடாது, நம்முடைய வாக்கு நீக்கப்படக்கூடாது, அதை நீங்க உறுதிப்படுத்தணும், நம்மளுடைய வாக்குன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுவாங்களே இவங்களாம் திமுகவுடைய பரம்பரை கொத்தடிமைடா, எந்த காலத்துலயும் இவன் திமுக தான் ஓட்டு போடுவான், அதை மாத்தி குத்த மாட்டான்ற ஓட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பார்த்து பத்திரமா கண்காணிக்கணும், இந்த வாக்கு திருட்டு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை எல்லாம் பல கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆனா இவங்க அதுக்கு எதிராகவும் நிக்கிறாங்க.
ம்.
இதை தான் நாம விமர்சிக்கிறோம். எதுக்கு இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்க நீங்க?
ஓகே. எதுக்கு மனு கொடுத்தீங்க, எதுக்கு இப்போ வந்து அதை வேண்டாம்னு சொல்றீங்க? உங் உங்களுக்கு வரு வரும்போது அது வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இதுல சொல்றாங்க.
ஆமா, வேண்டாம்னு சொல்றீங்க. ஆமா, இவங்களுக்குன்னு வரும்போது வேணாம்னு சொல்றாங்கல்ல, அப்ப எதுக்கு இந்த இரட்டை நிலைப்பாடு தான் நாம கேட்கிறோம். அப்ப திமுக இவங்க ஏதாவது கொண்டு வந்தாக்க அந்த திட்டம் நல்ல திட்டம், ஆனா இவர்களுக்கு எதிர்நிலையில இருக்கவங்க கொண்டு வந்தா அந்த திட்டம் மோசமான திட்டம்னு மக்கள் மத்தியில பிரதிபலிக்கிறாங்க.
ஓகே.
ஆனா மக்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையை சொல்லணும்னாக்க போலி வாக்காளர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஒரே நபர்கள் இரண்டு இடங்களை வாக்களிக்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிந்த நபர்களே சென்னையிலும் வா ஓட்டு போடுறான், இங்க இருந்து போய் ஊர்லயும் போய் ஓட்டு போட்டு வரான், இந்த வேலையும் பாக்குறாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் சரி செய்யணும்ல. அப்ப அந்த வேலையை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் முன்னெடுக்குதுனாக்க அதற்கு நாம தடைபடக்கூடாது. அதுல குறைபாடுகள் இருந்தா சுட்டி காட்டணும், நம்ம தரப்பு ஆதாரங்களை கொண்டு போய் எடுத்து வைக்கணும். அப்படியும் தேர்தல் ஆணையம் கேட்கல அப்படின்னாக்க நாம நீதிமன்றத்தை நாட போறோம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம நீங்க ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு ஏற்கனவே மு க ஸ்டாலின் குரூப் நாங்க மூன்று கோடி உறுப்பினர்களை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்றான்.
ம். ம்.
அப்ப அந்த மூன்று கோடி உறுப்பினர்கள், அதாவது ஒரு கோடி குடும்பங்களை வந்து இவங்க ரீச் பண்ணிட்டாங்க. குடும்பத்துக்கு மூணு பேர்னா மூன்று கோடி உறுப்பினர்கள்.
மூன்று கோடி.
அப்போ மூன்று கோடி உறுப்பினர்கள் எங்களுடைய ஓரணியில் தமிழ்நாடுல இருக்கிறாங்கன்னாக்க நீ எதுக்கு இதை பார்த்து பயப்படுற?
ம்.
உங்ககிட்ட தான் ஒரு கோடி குடும்பம் இருக்கு, குடும்பத்துக்கு மூணு பேர்னாலும் மூணு கோடி பேர் இருக்காங்க. அப்புறம் ஏன் நீ பயப்படுற? அவன் பாஜக வந்து மூணு கோடி பேர் வாக்கையுமா நீக்கி விட்டுருவான். அப்ப எதுக்காக திமுக பயப்படுது? அப்ப திமுக போலி வாக்காளர்களை உருவாக்கி வச்சிருக்கா அந்த ஓரணியில் தமிழ்நாட்டின் மூலமாக அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல?
ஓகே.
ஏன்னா இவங்க வாண்டடா போயிட்டு ஊர்ல வரவன் போறவன் ரோட்ல திரி வரவன் தான் ஃபோன் நம்பர் கொடு, ஓடிபியை கொடுன்னு தான் ஓரணியில் தமிழ்நாட்டுல சேர்த்தானுங்க. அந்த விஷயம்லாம் வெளியில தெரிஞ்சு சந்தி சிரிச்சது. அப்போ இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாட்டின் மூலமாக நீங்கள் போலி வாக்காளர்களை உருவாக்கி வச்சிருக்கீங்களா, அது பறி போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க பயப்படுறீங்களா? தேர்தல் ஆணையம் அதை கண்டுபிடிச்சு நீக்கிடுன்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா என்ற கேள்வி எழும்புதுல்ல. திமுக ஏன் பதட்டப்படணும்? நீங்க தான் போலி வாக்காளர்களை நீக்குங்கன்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் உங்களுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உட்பட உங்களுடைய திமுக நிர்வாகிகள், திமுக எம்எல்ஏக்கெல்லாம் மனு கொடுத்தாங்க. இன்றைக்கு நீக்க கூடாதுன்னு நீங்க போராடுறீங்க. அப்போ நீங்க போலி வாக்காளர் நீங்க திமுக உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு தானே நாம புரிஞ்சுக்கணும். அப்போ மடியில கனம் இல்லாதவன் மனசுல பயம் இல்லாம நிற்க வேண்டியதானே, எதுக்காக பயப்படுறீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ நீங்க திட்டம் திட்டம்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இ சேவை மையத்துல வந்துட்டு நாற்பத்தஞ்சு நாளா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மனு கொடுத்தா அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு திட்டத்தின் கீழே வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸா எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறது?
இதுல ஏன் அதனுடைய பின்னணியை நான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம இ சேவை மையத்துக்கு போறோம், அங்க போயிட்டு ஒரு மனு கொடுக்குறோம், நமக்கு சாதி சான்றிதழ் வேணும், வருமான சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனு கொடுக்குறோம் அப்படின்னாக்க முப்பது நாட்களுக்குள்ள அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதாவது முப்பது நாட்களுக்குள்ள நமக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஏன் கொடுக்கலன்ற ரீசனை தெரிவிக்கணும். அதுதான் வந்து டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷனா இருந்துச்சு. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம், ஏற்கனவே இ சேவை மையம் இருக்கு, ஏற்கனவே அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க முப்பது நாள்ல.
ஆமா.
நீ புதுசா உருட்டுறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாற்பத்தஞ்சு நாள்ல நான் உங்க மனுக்கள் மீது தீர்வு கொடுக்க போறேன். யோ, அவன் ஏற்கனவே முப்பது நாளுக்குள்ள அவன் தீர்வு கொடுக்குற ஒரு சிஸ்டம் இருக்குது. நீ புதுசா அதையே பேரை மட்டும் மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டி எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த கொண்டு வந்தோடனே அதற்கு யாரை உபயோகிக்கிற, எந்த பணியாளர்களை உபயோகிக்கிறேன்னா இ சேவை மைய பணியாளர் தான் உபயோகிக்கிறீங்க.
ஆ.
இ சேவை மைய பணியாளர்களே உபயோகிப்பதற்கு எதுக்கு உங்களோட ஸ்டாலின் திட்டம்?
அதுக்கு இ சேவையே இருந்துட்டு போகுது.
அது இ சேவையை இருந்துட்டு போயிட்டுமே. அப்போ இ சேவை மையத்துல பணியாளர்கள் பற்றாக்குறை நிலவுது.
ஓகே.
அந்த பணியாளர் பற்றாக்குறை இருக்குல்ல, அதை சரி கட்டுவதற்கு அந்த நாற்பத்தஞ்சு நாளா எக்ஸ்டெண்ட் பண்ணுது.
ஓகே.
முப்பது நாளா இருந்தது இ சேவை மையத்தை இன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாளா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இது மக்களுக்கு தானே சிரமம். ஈச நீ புதுசா உங்களோட ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்து புதுசா நிர்வாகிகளை வந்து நியமிச்சு அதுக்கு வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணீங்கன்னா சரி ஒத்துக்குவோம், எப்பா பரவாயில்லப்பா இ சேவை மையத்தினுடைய ஒர்க் லோடை வந்து இவங்க கம்மி பண்ணியிருக்காங்க, அதை ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னு நாம சொல்லலாம். ஆனா இ சேவை மையத்தில் இருக்கிறவனையே தூக்கிட்டு வந்து இந்த வேலையிலையும் விட்டுட்டு அதையும் கொலாப்ஸ் பண்ணி முப்பது நாள்ல தீர்வு எடுக்க வேண்டிய இடத்த நாற்பத்தஞ்சு நாளா, அதாவது பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா ஆக்கி இன்றைக்கு பொதுமக்களுக்கு தானே சிரமம். எதுக்கு இந்த இரட்டை வேலை?
அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல. அது மட்டும் இல்லாம இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம் வந்து வச்சிருக்காங்கல்ல, இது வந்து எல்லா ஊராட்சியும் ஊராட்சி தான் நடத்தணும், அரசு நடத்தாது.
ஆமா.
ஊராட்சி அதனுடைய செலவுல நடத்தும். அந்த ஊராட்சி வந்து அதற்குரிய ஒரு நிதி இருக்கும், ஊராட்சி நிதி. அவங்க வந்து தண்ணி வரி வசூலிப்பாங்க, சொத்து வரி வசூலிப்பாங்க. அந்த சொத்து வரி எல்லாத்தையும் சேவிங்ஸ் வச்சு வச்சிருப்பாங்க. அந்த ஊராட்சியினுடைய அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த நிதியை எடுத்து தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடத்தணும். ஏன் மாநில அரசு நிதி இல்லையா?
ம்.
நீங்க ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கல்ல, அந்த காசு எங்க போச்சு? டாஸ்மாக்ல ஏதோ இப்போ ஒரு எட்நூறு கோடி சம்பாரிச்சானுங்களே, அந்த காசு எங்க போச்சு? ஏன் உள்ளாட்சி நிதியில கை வைக்கிறீங்க? இதன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது. ஏன்னா திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை துறைகளையுமே சீரழிச்சிருச்சு. இப்ப மின்சாரத்துறை வந்து அப்படியே தற்கொலை தொங்கிக்கிட்டு இருக்கு மின்சாரத்துறை. போக்குவரத்து துறை சொல்லவே வேணாம், அவன் செத்தே போயிட்டான்டான்ற மாதிரி போக்குவரத்து துறை சுத்தமா செயலை இழந்து போச்சு. அப்போ எல்லா துறைகளில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு பிஎஃப் கூட கொடுக்காம அந்த பிஎஃப் இஎஸ்ஐ பணத்தை கூட சுரண்டிக்கிட்டு இன்றைக்கு அத்தனை துறைகளையுமே திவாலாக்கி வச்சிருக்குது இந்த திமுக அரசு. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் மட்டும்தான் இன்றைக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இவங்க இந்த உள்ளாட்சியில ஒரு நிதி இருக்கும்ல, அந்த நிதியை சுரண்டுவதற்கு இந்த திமுக அரசு குறிவைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு ஆபத்து, உள்ளாட்சி அமைப்புகளுக்கே மிகப்பெரிய ஆபத்து. இதை யாருமே பேச மறுக்கிறாங்க, எல்லாருமே கடந்து போயிடுறாங்க. இந்து சமய அறநிலைத்துறையில ஒவ்வொரு கோவிலினுடைய நிதியையும் சொத்தையும் இந்த திமுக அரசு எப்படி ஆட்டையப்படுறது நமக்கு தெரியும். கல்யாண மண்டபம் கட்ட போறேன், நான் வந்து கோவிலுக்கு வந்து காலேஜ் கட்ட போறேன் கோவில் பேர்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலினுடைய அந்த கோவில் பராமரிப்புக்காக கொடுக்கப்பட்ட பக்தர்கள் கொடுத்த அந்த நிதியை திருடி எடுத்துட்டு போயிட்டு கோவிலை கட்ட போறேன், கல்யாண மண்டபம் கட்ட போறேன், இவன் கமிஷன் வச்சு டெண்டர் விட்டு கமிஷன் வச்சு இவன் அடிச்சுக்கிறான்.
ம்.
இப்போ ஒரு முப்பது கோடிக்கு கல்யாண மண்டபம் கட்டுறான் அப்படின்னாக்கா அதுல இருபது கோடி தான் கல்யாண மண்டபம் கட்டுவான், மீதி பத்து கோடி இவன் கமிஷன் அடிச்சிருவான். இப்போ கோவில் பணத்தை எப்படி காலி பண்றது, எப்படி தொடர்றதுன்னு சொல்லிட்டு தான் புது சிஸ்டம் உருவாக்கி நான் கல்யாண மண்டபம் கட்டுறேன், காலேஜ் கட்டுறேன்ற பேர்ல கோவில் பணத்தெல்லாம் இன்னைக்கு ஆட்டையை போட்டீங்க. இன்றைக்கு வேற எங்க பணம் இருக்குன்னு இவங்க தேடுறாங்க, வேற எங்க இருந்து பணத்தெல்லாம் எடுக்கலாம், எந்த துறையிலிருந்து பணத்தை அபகரிக்கலாம்னு திமுக அரசு தேடிக்கிட்டு இருக்கும் போதுதான் இன்னைக்கு உள்ளாட்சித்துறை கண்ணுல பட்டிருக்கு.
ம்.
இந்த உள்ளாட்சித்துறையில அந்த ஊராட்சிகள் இருக்குல்ல, ஊராட்சிகள் அவர்களுடைய வங்கி கணக்குல சேவிங்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த ஊராட்சி இப்போ பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க, அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துல பணிபுரியவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு, அப்புறம் ஊராட்சியினுடைய பராமரிப்புன்னு இருக்குல்ல, தெருவிளக்கு போடுறதுக்கு, தெருவிளக்கு கரண்ட் பில்லு இபி வந்து ஊராட்சி தான் கட்டணும். அப்புறம் நூலக பராமரிப்பு இருக்கு, தண்ணீர் வசதி செய்து கொடுக்கணும். அந்த இவ்வளவு பணிகளுக்காக ஏதேனும் அவசர உதவினாக்க அந்த ஊராட்சி நிதியிலிருந்து பணம் எடுத்து தான் செய்வாங்க. அப்ப அந்த நிதியை கபலீகரம் செய்வதற்கு இந்த திமுக அரசு இப்ப திட்டம் போட்டிருக்கு. அதற்கு உங்களுடன் ஸ்டாலின் வந்து முதல் படி. அடுத்த கட்டமா அவங்க பணத்தை எங்கிருந்து உருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உள்ளாட்சி அந்த ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த நிதியில கை வைப்பதற்கு இன்றைக்கு திட்டம் திட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் ஒரு புதிய ஒரு செயல் திட்டத்தையோ அல்லது ஒரு அரசாணையோ பிறப்பித்து அந்த ஊராட்சி மன்றத்திற்கான நிதியை எங்களுக்கு திருப்பி அனுப்புங்க, தமிழ்நாடு அரசுக்கு திருப்பி அனுப்புங்கன்ற கூடிய செயல்பாடுகளை இவர்கள் முன்னெடுப்பதற்கான செயல்கள் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அதுவும் உங்களுக்கு வந்து வெளிப்படும்.
இப்போ ஆட்டையை போடுறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது தான் இன்னொரு விஷயம் தோணுது. என்ன அப்படின்னா, இப்போ தனியார் ஸ்கூல்ஸ்லாம் இருக்குல்ல, பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வர வேண்டிய ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி சம்திங் வந்துட்டு டிஎம்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டதுக்கு அப்புறமும் டிஎம்கே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு. அது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கா இல்ல ஆளே காணுமா அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு?
இல்ல, அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி வந்து இப்ப பாஜகவினுடைய ஒரு பிரிவு வந்து மாணவர் பிரிவோ என்ன ஒரு பிரிவு வந்து போராட்டம் நடத்த போறாங்க.
ம்.
என்ன விஷயம் அப்படின்னாக்க, அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் இருக்குல்ல, அதுல வந்து தமிழ்நாடு நாங்க இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு டிராமா பண்ணாங்க.
ஓகே.
ஆனா மறைமுகமாக இவங்க மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுனாங்க, நாங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. அது வெளியில வந்தோடனே அப்படியே திமுக பல்ட்டி அடிச்சிட்டான். அவனுக்கு நம்ம சொல்லியே தர தேவையில்ல, இவனுக்கு அந்தர் பல்ட்டி அடிக்கிறது வந்து இவனுக்கு குல வழக்கம் இவனுக்கு.
ம்.
அப்ப இவனுக்கு என்ன பண்ணான்னா, இவனுக்கு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு நாங்க பிஎம் ஸ்ரீக்கு வந்து கையெழுத்தே போடல, பிஎம் ஸ்ரீ நாங்க ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லவே இல்லை. ஆனா லெட்டர் இவனுக்கு கைப்படனா எழுதி அனுப்பின லெட்டர் மாட்டிக்கிச்சு, வசமா மாட்டிக்கிட்டானுங்க. அப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளியில நீங்கள் எங்களுடைய ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், அந்த புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் உங்களுக்கான நிதியை வந்து நாங்க கொடுக்க மாட்டோம்னு மத்திய அரசு வந்து நிறுத்தி வச்சிருச்சு. அதாவது ரைட்ஸ் டு எஜுகேஷன்.
Education department.
ஒரு ஒரு ஸ்கூல்லையும் ஏழை எளிய மாணவர், தனியார் பள்ளிகள் வந்து ஏழை எளிய மாணவர் உள்ள போக முடியாம ஒரு சூழல் இருந்தது. ஏழை எளிய மாணவர்களும் தனியார் பள்ளிகள் உள்ள போகணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ம்.
அதற்கான கட்டணத்தை அரசே செலுத்திடும், மத்திய அரசும் செலுத்தும், மாநில அரசும் செலுத்தும், ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கு.
நல்லது.
அப்போ மத்திய அரசு என்ன சொல்லிடுச்சுனாக்க, நீங்க எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் இந்த நிதியை நாங்க விடுவிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இவங்க சென்னை உயர்நீதிமன்றம் போனாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுனாக்க, அந்த நிதியை விடுவிங்கன்னு சொல்லிடுச்சு. செப்டம்பர் பதினேழாம் தேதியே அந்த நிதியை விடுவித்து விட்டது. அந்த விடுவித்த அந்த நிதியை இன்றைக்கு வரைக்கும் இந்த மாநில அரசு அந்த சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு அனுப்பல.
ம்.
அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடியும் இந்த தமிழ்நாடு அரசு ஆட்டையை போட்டுருச்சு.
ஓகே.
அந்த பணத்தை இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, மகளிர் உரிமை தொகையை வழங்குறாங்கல்ல, அந்த திட்டத்துக்கு இவங்க பயன்படுத்துறாங்க அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடியை.
ஓகே.
இப்போ அந்த ஒன் அந்த அந்த பணத்தை நம்பி இருக்கக்கூடிய
மகளிர் உரிமை தொகை எதுல இருந்து கொடுக்கணும்?
மகளிர் உரிமை தொகை அரசினுடைய பணத்திலிருந்து, அரசினுடைய வருமானத்திலிருந்து கொடுக்கணும்.
ஆ.
இவங்க என்ன பண்றாங்கனாக்கா, இப்போ எக்ஸஸ் ஃபண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து தாட்கோ நிறுவனத்தின் மூலமாக செய்வதற்கு, அந்த அவர்களுக்கான சேவைகள் கொடுப்பதற்கு, வசதிகள் செய்து கொடுப்பதற்கு மத்திய அரசு ஒரு நிதி ஒதுக்குன்னு வச்சுங்களேன். அதில் தமிழ்நாடு அரசு ஒரு நிதி ஒதுக்குனா அதை வந்து செலவு பண்ணது போக மிச்ச பணத்தை அனுப்பிடணும், கவர்மெண்ட்டுக்கே திருப்பி கொடுத்துடணும்.
ம்.
அந்த பணத்தை அவர்கள் வேற நிதிக்கு பயன்படுத்திடுவாங்க.
ஓகே.
அப்படி கொடுக்குறது இவங்க ரொட்டேஷன் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த கல்வி நிதி வருதுல, கல்விக்கு வந்து இப்போ கொடுத்துறாங்க. அந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் பாலிசின் மூலமாக ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடியை மத்திய அரசு விடுவிச்சிருச்சு சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதால. இந்த பணத்தை நீங்க வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதியே கொடுத்துருச்சு. இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கணும், சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு கொடுத்துருக்கணும்ல.
ஆமா.
அந்த பள்ளிக்கூடம் என்ன பண்ணுவானாக்க, அந்த பணத்தை வச்சுதான் அவன் ஸ்கூல் மெயின்டெனன்ஸ் பண்ணும், ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பள்ளிகளுக்கு அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி பணம் போயிருக்கணும். ஆனா இன்றைக்கு போகாததால அந்த ஒன்பதாயிரம் பள்ளிகளும் இன்றைக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு பத்து மாணவன் இப்ப இருபத்தஞ்சு பர்சன்ட்னாக்க நூறு பேர்ல இருபத்தஞ்சு மாணவர்கள் ஏழை எளிய மாணவர் உள்ள வராங்க. அப்ப இருபத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு டீச்சர்னு கணக்கு வச்சா கூட அந்த ஒரு டீச்சருக்கு சம்பளம் கொடுக்கல வருஷம் ஃபுல்லா.
ம்.
அவர்களுக்கு வந்து அந்த ஸ்லேட்டு பல்பம் வாங்குறது, அவர்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கறது, இவ்வளவு வேலைகள் இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் கொடுக்க முடியாம அந்த பள்ளிக்கூடங்கள் திணறுது. அப்போ இப்படி வரக்கூடிய ஃபண்டை தூக்கி இவனுக்கு வேற ஸ்கீமுக்கு போடுறது. இப்போ மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது, அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இது போன்ற பல திட்டங்களுக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய வேலையை இந்த தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கு. அப்படிதான் இந்த கல்விக்காக கொடுத்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடியை இவங்க அந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் அந்த பள்ளிகளுக்கு சம்மந்தப்பட்ட பள்ளிகளுக்கு கொடுக்காம இன்றைக்கு அந்த சம்மந்தப்பட்ட பள்ளிகள் மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வச்சிருக்கு. பள்ளிகள் மட்டும் பாதிக்கப்படல, மாணவர்களுடைய கல்வி வாழ்வாதார உரிமையும் பாதிக்கப்படுதுல.
மாணவர்களும்
ரைட்ஸ் டு எஜுகேஷன் என்ன? கல்வி என்னுடைய உரிமை.
ம்
அந்த உரிமை இன்னைக்கு பாதிக்கப்படுதுல. ஒரு தனியார் பள்ளியில ஏழை எளிய மாணவன் உள்ள போறதே பெரிய கஷ்டம். அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கலனாலும் இப்ப கொடுத்துட்டாங்க. கொடுத்தும் கூட அதை தமிழ்நாடு அரசு ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஏன் கொண்டு போய் சேர்க்கல? இப்ப ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல. இப்ப மாணவர் சேர்க்கை அவன் நடத்த மாட்டேன்றான், எனக்கு பணமே கொடுக்க மாட்டேற, நானும் ஓசலியாடா அவனை கூட்டு வச்சு பாடம் நடத்த முடியும்?
ம்
நானா சமூக சேவை செய்வதற்கா தனியார் பள்ளிகள் வந்திருக்கு? அரசு பள்ளிகள் அது லாபத்தை எதிர்பார்க்காது. அரசு பள்ளியினுடைய நோக்கம் சேவை மட்டும்தான். ஆனால் தனியார் பள்ளிகள் அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ தனியார் பள்ளிகள் மாணவர் சேர்க்கையும் நிறுத்தி வச்சிருச்சு ரெண்டு வருஷமா. இப்போ இந்த கிறுக்குத்தனத்துக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த தமிழ்நாடு அரசு. ஏன் மாநில அரசே எதிர்பார்க்குறீங்க? ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினல, ரெண்டு வருஷம் இவங்க வந்து ரைட்ஸ் டு எஜுகேஷன் மூலமாக மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வச்சிருக்காங்க. ரெண்டு வருஷமா அந்த பணம் ஏன் தமிழ்நாடு அரசு கிட்ட இல்லையா? ஒரு ஐநூறு கோடி உங்ககிட்ட இல்லையா? ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினல, அதுல ஒரு ஐநூறு கோடி கொடுக்க மாட்டியா? இந்த டாஸ்மாக் வசூல் ரெண்டே நாள்ல காந்தாரா படத்தின் வசூலியை முன்னடிச்சு முந்தி அடிச்சு இன்னைக்கு வந்து எட்நூறு கோடி வந்து நிக்குது இல்ல, அதுல ஒரு ஐநூறு கோடி இந்த மாணவர்களுக்கு நீ கொடுக்க மாட்டியா? அப்போ இவங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை கூட்டம் மாட்டுச்சு, மத்திய அரசு தர மாட்டேங்குது, மத்திய அரசு தர மாட்டேங்குது. உங்ககிட்ட நிதி இருக்குல்ல, நீ கொடு, மத்திய அரசு கொடுக்கும்போது நீ வாங்கிக்க. இன்னைக்கு இந்த பாலிசியின் மூலமாக வரக்கூடிய பணத்தை தூக்கி நீ மகளிர் உரிமை தொகைக்கோ அல்லது வேறு திட்டங்களோ செலவு பண்றல, அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை தூக்கி இந்த கல்வி கொடுக்கறதுக்கு கொடு, மத்திய அரசு கொடுக்கும்போது நீ வாங்கிக்க. என்னைக்கா இருந்தாலும் நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியை மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும். கொடுக்கவே முடியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு ஒதுக்குதுனாக்க இன்னும் பத்து வருஷம் இவன் கொடுக்காம வச்சிருந்தாலும் பத்து வருஷம் கழிச்சு கூட நாம கேட்கறது உரிமை நமக்கு இருக்கு. அவன் அந்த ரெண்டாயிரம் கோடி கொடுத்துதான் ஆகணும். அப்போ முழுக்க முழுக்க மத்திய அரசு கொடுத்த அந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி பணத்தை இந்த திமுக அரசு ஆட்டையை போட்டு வேற செலவுகளுக்கு பார்த்துருச்சு. அதனால இன்றைக்கு ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசு உடனடியாக சரி செய்ய வேண்டும்னு நாங்க சொல்றோம்.
இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விவசாயிகள் அவங்க வந்துட்டு அவங்களுடைய நெல் மூட்டைகள்லாம் முளைச்சு வர்றது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்தோம். அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு திமுக தான், திமுக அரசு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இதுல வந்து பேசிக்காக நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல ஒரு நிலத்துல வந்து பயிர் சாகுபடி பண்ண போறாங்கனாக்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஏஓ என்ன பண்ணுவாருனாக்க சிட்டா அடங்கல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கும்.
ம் ம்
அந்த அடங்கல்ல இத்தனை ஏக்கர்ல இத்தனை பயிர் சாகுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அடங்கல்ல ஏத்துவாங்க. இது எதுக்காகனாக்க மொத்தமும் உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு தெரியப்படுத்திடுவாங்க. இத்தனை ஏக்கர்ல இத்தனை லட்சம் பயிர், இத்தனை லட்சம் ஏக்கர்ல இத்தனை பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டிருக்கின்ற ஆவணம் வந்து அரசால முறைப்படுத்தப்படும். அந்த ஆவணம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கும். அப்போ நெல் சாகுபடி இத்தனை லட்சம் ஏக்கர்ல பயிரிடப்பட்டிருக்கின்ற தகவல் தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி.
இங்க விஓ என்ன பண்ணுவாங்க, கணக்கெடுத்து மாவட்ட தலைமை அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க. அங்கிருந்து தமிழ்நாடு அரசு ஹெட் ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் வரைக்கும் விவசாயத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை அத்தனை பேருக்குமே அந்த தகவல்கள் போகும். எத்தனை லட்சம் ஏக்கர்ல நெல் சாகுபடி பண்ணப்பட்டிருக்குன்னு அப்போ உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். வழக்கத்தை விட இந்த தடவை அதிகமான சாகுபடி அதிக அளவுல நிலப்பரப்புல இன்றைக்கு வந்து விவசாயிகள் பயிரிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது தெரிஞ்சும் கூட, இது தெரிஞ்சிருந்தா ஒரு புத்திசாலியான அரசு, அறிவுள்ள அரசு என்ன பண்ணும்? யோ கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்துங்க. ஏன்னா விளைச்சல் பயிர் அதிகமாக போட்டான் விளைச்சல் அதிகமாக வரும்.
ம்.
அப்போ கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்துங்க. அந்த நெல்லை கொள்முதல் பண்ணி அதை கொண்டு போய் ரைஸ் மில் கொண்டு போற வரைக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்துங்க, லாரிகளை அதிகப்படுத்துங்க, அதுக்கு தேவையான சாக்குகளை அதிகமாக வாங்குங்க, அந்த சாக்குக்கு சணல் குத்துவாங்களா அந்த சணல் வாங்குங்க, ஊசி வாங்குங்க, பணியாளர்களை நியமித்துங்க, அத்தனையுமே செய்யணும்ல. அதுதானே ஒரு அறிவார்ந்த அரசு. ஆனா இந்த முட்டாள அரசு அந்த சாக்கு வாங்குறதுல கூட ஊழல் பண்ணியிருக்கான், அந்த தைக்கிறதுக்கு சணல் வாங்குறதுல கூட ஊழல் பண்ணியிருக்கிறான். பணியாளர்கள் கிடையாது, லாரிகள் கிடையாது, அந்த சரக்குகளை ஏத்தி கொண்டு போய் அடுக்கிறது லாரிகள் கிடையாது, முறையான குடோன் வசதி கிடையாது. குடோன் இருந்தா தானே உள்ள கொண்டு போய் அடுக்குவேன், குடோன் இல்லாதால தானே அவன் ரோட்ல அடுக்கிறான். அப்ப ரோட்ல அடுக்குறதன் மூலமாக இன்றைக்கு மழை வந்து ஃபுல்லா நனைஞ்சு தொப்பறையா எல்லாம் முளைச்சு வந்துருச்சு. டெல்டா பகுதியில் மட்டும் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர்ல பயிரிட்டு இருக்காங்க. நாம எல்லாரும் இன்னைக்கு டெல்டாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாடு முழுக்க பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் டெல்டாவை தவிர்த்து பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் பயிர் சாகுபடி நடந்திருக்கு.
ம்.
ஆனால் அதையெல்லாம் கணக்கில் எடுத்தோம்னாக்க இதனுடைய பாதிப்பு என்பது மிகப்பெரிய பாதிப்பு. ஆனால் இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்கணும்? தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும். ஆனா இவங்க நைஸா கண்டுக்கிட்டாங்க.
ம்.
இவங்க எடப்பாடி பழனிசாமி மட்டும் அந்த டெல்டா பகுதிக்கு போய் நெல்லுலாம் இப்படி முளைக்குதுன்னு அந்த பிரச்சனையை அவர் கிளப்பலன்னு வச்சுக்க, இவனுங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு சென்னை தான், சென்னையில தான் பாதிப்பு அதிகம்ன்ற மாதிரி இவனுங்க பத்து போட்டோவை எடுத்து போட்டு அதை இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இவனுங்க சர்க்குலேஷன் பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த நெல் சாகுபடி பிரச்சனை இருக்குல்ல, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த நெல் கொள்முதல் பண்ணாததுக்கு காரணம் இந்த திமுக அரசு மட்டும்தான். இந்த திமுக அரசினுடைய தோல்விகள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்களாக டோக்கன் கொடுத்து நம்ம காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நெல் சாகுபடி பண்ண அந்த விவசாயிகளுக்கு டோக்கன் கொடுத்து டோக்கன் கொடுத்துட்டாங்கனாக்கா அடுத்த ரெண்டு நாள்லயே நெல்லை வந்து கொள்முதல் பண்ணிடணும்.
ம்.
டோக்கனா பட்டி சீட்டுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க.
ஆமா.
நான் இப்போ ஒரு நூறு மூட்டை எடுத்துட்டு போறேனாக்க அந்த நூறு மூட்டையை அந்த அரசு ஒழுங்குநிலை விற்பனை கூடத்துல வச்சுட்டு எங்களுக்கு ஒரு சீட்டு தருவாங்க. ஒரு சில இடங்களில் பட்டி சீட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல டோக்கன்னு சொல்லுவாங்க. அதை நான் எடுத்துட்டு வந்துடணும். இவங்க நெல் ஏலம் விட்டு அந்த கம்பெனிலாம் வாங்கிட்டு அப்புறம் பணத்தை தந்துருவான். ரெண்டு நாள் இந்த ப்ராசஸே முடிஞ்சிடும். ஆனா முப்பத்தி ரெண்டு நாள் ஆகியும் அந்த டோக்கன் கொடுத்தும் கூட இன்றைக்கும் விவசாயிகளிடமிருந்து அந்த நெல்லை கொள்முதல் இவங்க பண்ணல.
ம்.
அப்போ இந்த அரசு மொத்தமாக செயலிழந்து போயிடுச்சு என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் இல்லை. இன்றைக்கு லட்சக்கணக்கான ஏக்கர் அந்த விளை பொருட்கள் வந்து வீணாய் போச்சு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பொருளாதாரத்தை இழந்து கடனை வாங்கி அவன் பயிரிட்டு அத்தனையுமே இழந்து போய் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறான். ஆனா ஏக்கருக்கு இழப்பீடு எவ்வளவு சொல்றீங்க நீங்க? எட்டாயிரம் சொல்றீங்க. ஒரு ஏக்கருக்கு அந்த நெல் சாகுபடி பண்றதுக்கு ஏறு ஓட்டுவதற்கு இருபது இருபதாயிரம் ரூபாய் ஆயிடும். அந்த மண்ணை பதப்படுத்தி நடவு நடந்து கொண்டு வர ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றதுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஆயிடும். எட்டாயிரம் ரூபாய் எந்த மூலைக்கு?
அப்போ முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு எதிரான அரசாக தான் இந்த திமுக அரசு நடந்து கொண்டிருப்பதற்கு இதெல்லாம் உதாரணம்.
சரி, நான் இப்போ இந்த எலக்ட்ரிக்கல் காம்பவுண்ட் மேனுஃபேக்சர் யார் கொண்டு வந்தா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சா இல்ல டிஆர்பி ராஜா கொண்டு வந்தாரா?
இல்ல நம்ம டிஆர்பி ராஜாவுக்கு வந்து இவன் பெரிய அறிவாளி, அப்புறம் நான் ஏதாவது அசிங்கமா வந்துடும் அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு இவர். இவர் என்னமோ இவர் பேசுற பேச்சு, இவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் என்னன்னாக்க, இந்த தமிழ்நாடு அமைச்சரவையிலே நான் தான் வந்து இன்டலெக்சுவல், என்னை விட எவனெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெனாவட்டு மயிரா பேசுவார். அவரு வெள்ளை அறிக்கை கேட்கறாங்க, வெளிநாடு பயணங்களுக்கு நீங்க போறீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எத்தனை ஆயிரம் முதலீடு கொடுத்துருங்கன்னு.
ம்.
இப்போ நான் நான் வந்து டிஆர்பி ராஜா இடத்துல இருந்தோம்னாக்க, யோ இதான் வெள்ளை அறிக்கை, இந்த கம்பெனி நாங்கள் கூட்டு வந்திருக்கோம், இந்த முதலீடு பண்ணிருக்கு, இன்னைக்கு அடிக்கல் நாட்டினா இத்தனை கம்பெனி வந்திருக்குன்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். இவர் பெரிய அறிவாளி புளுத்தி மாதிரி வெள்ளை பேப்பர் தூக்கி இப்படி காட்டுறாரு, இந்த இதான் இதான் வெள்ளை அறிக்கை, நாங்கள் எங்கெல்லாம் பார்த்தா பைத்தியார மாதிரி இருக்குது. அதற்கான அதற்கான அடி தான், அதற்கான செருப்படி தான் இன்றைக்கு தொடர்ச்சியாக டிஆர்பி ராஜா வாங்கிட்டு வர்றாரு. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு பண்ணாருன்னு சொன்னார்.
ம்.
ஆனா அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கரடியே காரி துப்புன மாதிரி நாங்க அதெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டான். இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? பக்கத்துல இருக்க ஆந்திரா மாநிலம் கூகுளினுடைய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிகளுக்கு மேலான முதலீடை அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. சந்திரபாபு நாயுடு எங்கேயாவது ஒரு சுற்றுப்பயணம் போனாரா வெளிநாட்டுக்கு? எங்கேயும் போல, உட்காந்த இடத்துல சாதிச்சார்ல. ஆனா நீங்க ஜெர்மனி போறீங்க, லண்டன் போறீங்க, அமெரிக்கா போறீங்க, போர்ச்சுகல் போறீங்க, எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னு கேள்வி கேட்டா சொல்றது இல்லை. சரி, துபாய்க்கு போனீங்களே, அதற்கான செலவு எவ்வளவு ஆச்சு, நீங்க டூர் போன செலவாது எவ்வளவு ஆச்சுன்னா அதுக்கும் கணக்கு கிடையாது.
அதான் போட்டோஸ்லாம் போடுறாங்களே, நீங்க பார்த்து என்ஜாய் பண்றது.
அதான் அந்த போட்டோஸ் தான் நமக்கு கணக்கு. அதை வச்சு நாம மனசை தேத்திக்க வேண்டியதான். ஆ, முதல்வர் குடும்பம் உல்லாசமா இருக்குன்னு இவங்க கொத்தடிமைகள் வேணா மனசை தேத்திக்கலாம். ஆனா அவங்க போறக்கூடிய அந்த பணம் நம்மளுடைய வரி பணம். அப்போ நமக்கு தான் வலிக்குமே தவிர கொத்தடிமைகளுக்கு வலிக்காது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு டிஆர்பி ராஜா என்ன சேட்டை பண்ணியிருக்காருனாக்க, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒரு மொத்தம் ஏழு திட்டங்கள்ல ஐந்து திட்டங்கள், அதாவது எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய அந்த திட்டங்களை ஐந்து திட்டங்களை தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. அதுல மொத்தம் வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பது சொச்சம் கோடி ரூபாய் முதலீடு, மொத்த தொகை வந்து முதலீட்டு தொகை அது. அதன் மூலமாக அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மதிப்பு இருக்குல்ல, வருஷத்துக்கு வந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு. அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வருது இல்ல, அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுல தொடங்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்கள் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும். இத்தகைய ஒரு ஸ்கீமை மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. ஆனா இந்த டிஆர்பி ராஜா என்ன பண்றாருனாக்க, இது மாநில அரசுக்கு கிடைத்த வெற்றி, நம்ம மாநில முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி, நாங்க தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விளம்பரம் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
உடனே பாஜக என்ன படிச்சுனாக்க, தமிழ்நாட்டினுடைய அபிஷியல் பாஜக பேஜ் வந்து வெளிச்சம் ஆயிட்டான். எவன் பெத்த பிள்ளைக்கு எவன்டா பேர் வைக்கிறது?
சிம்பிளா சொல்ல போனோம்னா இதுலயும் ஸ்டிக்கர் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆமா, ஸ்டிக்கர் ஓட்டிட்டாங்க. அதான் பாஜக, தமிழ்நாடு பாஜக என்ன சொல்லிடுச்சுனாக்க, எவன் பெத்த பிள்ளைக்கு எவன்டா பேர் வைக்கிறது சிம்பிளா கேட்டாங்க. இன்னைக்கு மத்திய அரசு இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்காக கொடுக்குது, ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை மத்திய அரசு கொடுக்குது. நீ ஒண்ணு வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்த காசு கிடையாது, நீ வெளிநாட்டுக்கு போயிட்டு கொண்டு வந்த முதலீடு கிடையாது. அப்ப வெக்கமே இல்லாம எதுக்கியா ஸ்டிக்கர் ஓட்டுறன்னு பாஜக காரன் கேட்கறான். இதுக்கு டிஆர்பி ராஜா கிட்ட பதில் என்ன இருக்கு? டிஆர்பி ராஜா பதில் சொல்லுவாரா இதுக்கு? எதுக்கு இந்த அசிங்கம் உங்களுக்கு? உங்களுக்கு துப்பு கிடையாது அப்படின்னாக்க வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்கணும்.
நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு முதலீடு உங்களால கொண்டு வர முடியல, ஒன்று வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும், இல்லைனாக்க முதலீடையாவது கொண்டு வரணும். அப்போ ஒன்னுத்துக்கும் உதவாத ஒரு தத்தியா இருந்துகிட்டு எதுக்கு இந்த வெட்டி விளம்பரம்? இப்ப எல்லாரும் காரி துப்புறாங்களா? ஏற்கனவே ஃபாஸ்கான் காரி துப்புனுச்சா, இன்னைக்கு பாஜக காரனும் காரி துப்பிட்டானா, எதுக்கு இந்த அசிங்கம்? இது வாயை மட்டும் சும்மா இருந்திருக்கலாம்ல. அப்போ வாண்டடா இவனுங்க வாயை கொடுத்து அசிங்கப்படக்கூடியது இந்த திமுக காரன் இதே வழக்கமாக போச்சு. குறிப்பா நம்ம டி ஆர் பாலுவினுடைய இரண்டாவது மனைவியினுடைய மகனாக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜாவுக்கு இதுவே பொழப்பா போயிடுச்சு.
தொடர்ந்து பேசலாம். நான் உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசுனதுக்கு நன்றி.
நன்றி.